இந்தியன் டீம்ல என்னதான் நடக்குது? ஸ்கை அண்ட் கில் ரெண்டு பத்தியும் எதுக்கு தான் டீம்ல வச்சிருக்காங்கன்னே தெரியல. பிசிசிஐ எதற்காக மௌனம் சாதிக்கிறாங்க? டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்னு கொஞ்ச நாள் தான் இருக்கு, நான் ஒன்றரை மாசம் தான் இருக்கு. இந்த ஃபார்மோட டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல கேப்டன் அண்ட் துணை கேப்டன் ரெண்டு பேரும் விளையாண்டாங்கன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை இந்தியா வாங்குமாங்கிறது ஒரு பெரிய டவுட்டுக்குள்ள இருக்கு. கடந்த இருபது மேட்சஸ்ல இவங்களோட ரன்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறு ரன் கூட இவங்க அடிக்கல. அந்த அளவுக்கு வந்து ஒரு மோசமான ரெண்டு பேருமே ஃபார்ம்ல இருக்க ஒரு பிளேயரை எதற்காக இந்திய அணி வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவங்களுக்கு வாய்ப்புங்கிறது கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியவே மாட்டேங்குது. ஏன்னா நிறைய டேலண்டான player opening and middle order பிளேயர்ஸ்ல நிறைய பிளேயர் இருக்காங்க. அவங்கள பயன்படுத்தாமல் இவங்களை வந்து தொடர்ந்து ஃபெயிலியர் ஆவாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு சான்ஸுங்கிறத தொடர்ந்து கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. எதனால அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம வந்து இந்த வீடியோவில் பேசலாம். வாங்க தெளிவாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுமையாக வந்து பாருங்க நண்பர்களே. India versus South Africa first T டுவெண்ட்டியில் இந்தியா எழுபத்தி நாலு ரன் வித் எழுபத்தி நாலு ரன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவை சுருட்டினாங்க. ஆனால் ரெண்டாவது டி டுவெண்ட்டியில் இந்தியா ஐம்பத்தி ஒரு ரன் வித்தியாசத்தில் ஒரு தோல்வியை தழுவுனாங்க. இந்த ரெண்டு டி டுவெண்ட்டிலையும் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட கேப்டன் துணை கேப்டனோட பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முதல் டுவெண்ட்டி டி டுவெண்ட்டியில் இந்தியா ஜெயிச்சதுனால வந்து அந்த ஒரு அந்த ஒரு மேட்சஸ் அவங்களோட ஃபார்ம் அது வந்து வெளியே வராமல் போயிருச்சு. ஆனால் ரெண்டாவது டி டுவெண்ட்டியில் இந்தியா இவ்வளோ மோசமாக ஒரு தோல்வி அடைஞ்சதுனால அவங்களோட அந்த இன்ஃபார்ம் அந்த இன்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வெட்ட வெளிச்சமாக வெளியில் வந்திருக்குன்னு சொல்லி ஆகணும். இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் கேப்டனாக இருக்காரு, ஒருத்தர் துணை கேப்டனாக இருக்காரு. இவங்களோட கடைசியாக ரீசெண்ட் ஃபார்ம்லாம் நீங்கள் எடுத்து பாருங்க. ஒரு இருபது மேட்சஸ் அது கடைசியாக விளையாண்ட இருபது டி டுவெண்ட்டி மேட்சோட ஸ்கோர் கார்டு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஓவராலாக இரு இரநூறு ரன்னு கூட அடிக்கவில்லை அடிக்கவே இல்லைங்க. இரநூறு ரன்னு கூட அடிக்கல. அந்த அளவுக்கு வந்து ஒரு மோசமான ஒரு இன்ஃபார்ம் பேட்டராக இருந்துகிட்டு இருக்காங்க. அதனால எதனால இவங்களுக்கு வந்து இந்தியன் டீமில் தொடர்ந்து வாய்ப்புங்கிறது கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சத்தியமாக தெரிய மாட்டேங்குது. இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ரெண்டு பிளேயர் வந்து இந்தியன் டீமில் ஒருத்தர் கேப்டனாக இருக்காரு, ஒரு துணை கேப்டனாக இருக்காங்கிறது என்னால் நம்ப முடியல. சூரியகுமார் யாதவ் டி டுவெண்ட்டியில் நம்பர் ஒன் பிளேயராக இருந்தார். ஆனால் இப்போ வந்து மோசமான ஒரு பர்ஃபார்மன்ஸுங்கிறத வெளிப்படுத்திட்டு இருக்காரு. சுப்மன் கில் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிஐ டெஸ்ட்டில் ஓகே, ஆனால் டி டுவெண்ட்டிக்கு அவர் வந்து அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்த்தபுள் பிளேயர் கிடையவே கிடையாது. அவர் எதுக்கு மறுபடியும் மறுபடியும் இந்தியன் டீம் அவருக்கு வந்து சான்ஸுங்கிறது கொடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னே தெரியவே மாட்டேங்குது. இந்தியன் டீமில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பிளேயர் வந்து வாய்ப்பு கிடைக்காம வெளியில் உட்காந்துருக்காங்க. எஸ்பெஷலி அந்த top order batsman S S Jaiswal வந்து அவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்ல டி டுவெண்ட்டியில் வேற மாதிரி ஆடக்கூடிய ஒரு பிளேயர். அவருக்கு வந்து அந்த ஓப்பனிங் ஸ்லாட்டை கொடுக்கலாம். சுப்மன் கில்ல வெளியில் தூக்கிட்டு அவருக்கு வந்து வாய்ப்புகள் கொடுக்கலாம். ருதுராஜ் கெய்க்வாட் இருக்காரு. ப்ளஸ் ரீசெண்டாக நீங்கள் வந்து சவுத் ஆப்பிரிக்கா அகேன்ஸ்டா ஓடிஐ ஃபார்மேட்டில் பார்த்துருப்பீங்க, வேற லெவல் ஹண்ட்ரட் வந்து அடிச்சாரு. ப்ளஸ் அவர் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் நல்ல ஒரு இன்ஃபார்ம் பிளேயராக இருக்காரு. இன்ஃபார்ம் பிளேயராக இருக்கும்போது அவர் எதுக்கு நீங்கள் அவருக்கு சான்ஸ் கொடுக்காம இருக்காங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி தான் சஞ்சு சாம்சன், அவரு நல்ல ஒரு ஓப்பனிங்கில் சூப்பராக ஆடக்கூடிய பிளேயர். மூணு ஹண்ட்ரட் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கிடைச்ச சான்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக பயன்படுத்தி ஹண்ட்ரட் மூணு ஹண்ட்ரட் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட பிளேயரை வந்து பார்த்தீங்கன்னா பெஞ்சில் உட்கார வச்சுட்டு புவர் தொடர்ந்து ஃபெயிலியராக கொடுத்துக்கிட்டு இருக்க ஒரு பிளேயருக்கு எதுக்குப்பா சான்ஸ் கொடுக்குறாங்கன்னே தெரியவே மாட்டேங்குது. அது பிசிசிஐ எதற்காக இந்த ஒரு மௌனம் சாதிக்கிறாங்க? இதுக்கு என்னதான் காரணமாக இருக்கும்? ஒருவேளை இதுவாக காரணமாக இருக்குது பிளேஸ். ஏன்னா டெட்டு டெஸ்ட்டு ஓடி ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் வந்து கேப்டனாக இருக்கிறாரு. அதனால பார்த்தீங்கன்னா வருங்கால ஒரு கேப்டன்சி அப்படிங்கிற ஒரு கருத்தில் கொண்டு டி டுவெண்ட்டிலேருந்து அவர் வந்து தூக்கக்கூடாது. அவர் எவ்வளோதான் ஃபெயிலியர் ஆனாலும் அவருக்கு சான்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்போம்பா, அவர் வந்து எப்படியாவது ஒரே மேட்ச் அப்படியே முன்னேறி வந்துருவார் அப்படின்னு அவருக்கு சான்ஸ் கொடுக்குறாங்களா, இல்லை சூரியகுமார் கேப்டன் பதவியில் இருக்கிறாரு அதனால அவருக்கு எவ்வளோதான் ஃபெயிலியர் ஆனாலும் அவரை நாங்கள் தூக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு முடிவில் பிசிசிஐ இருக்காங்களா, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி இவங்க வந்து மோசமான பர்ஃபார்மன்ஸுங்கிறத வெளிப்படுத்துறதுனால இந்தியன் டீமுக்கு எந்த அளவுக்கு ஒரு பாதகத்தை ச பாதகத்தை ஏற்படுத்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். மொதல் டி டுவெண்ட்டியில் இந்தியா ஜெயிச்சாங்க, ஹர்திக் பாண்டியா அடிச்சதுனால தான் ஜெயிச்சாங்க, பவுலிங் டிபார்ட் நல்லா பண்ணனால ஜெயிச்சாங்க. ஆனால் ரெண்டாவது டி டுவெண்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா அகேன்ஸ்டாக பவுலிங்லேயும் சொதப்பல, பேட்டிங்கில் இவங்க வந்து நல்லா விளையாண்டு ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கணும். டாப் ஆர்டர் இவங்க சரியான ஒரு பர்ஃபார்மன்ஸுங்கிறது இந்தியன் டீமுக்கு கொடுக்கல. எஸ்பெஷலி கில் வந்து கோல்டன் டக்கு, சூரியகுமார் அஞ்சு ரன்னுக்கே அவுட்டு. இவங்க ரெண்டு பேரும் புவர் பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இந்தியன் டீம் ஓரளவுக்கு போராடினாங்க, மிடில் ஆர்டரில் போராடினாங்க, ப்ளஸ் கடைசி வரைக்கும் போராடினாங்க. இருந்தாலும் இந்தியாவில் ஜெயிக்க முடியல. எதனால இந்தியா ஜெயிக்க முடியல? இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஓரளவுக்கு ஸ்கோர் பண்ணியிருக்கணும். எஸ்பெஷலி பவர் பிளேயில் சுப்மன் கில் ஓரளவுக்கு ஸ்கோர் அடிச்சுக்கணும். சூரியகுமார் வந்து நம்பர் த்ரீல வர்றாரு, அவரு அவரில் முடிஞ்ச அளவுக்கு விக்கெட் ஸ்டடி பண்ணி அவர் ஒரு முப்பது ரன் நாற்பது ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்கன்னா மிடில் ஆர்டர் ப்ளஸ் வந்து கீழே வந்து அதுக்கு ஃபினிஷர் எல்லாரும் ஓரளவுக்கு வந்து இந்தியன் டீமை ஜெயிக்க வச்சிருப்பாங்க. இவங்க எல்லாமே வந்து உனக்கு அவுட் ஆகிட்டு போயிடுவாங்க. ப்ளஸ் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அடித்து வின் பண்ணும் அப்படின்னா எப்படிப்பா சாத்தியம்? அவங்களும் முடிஞ்ச அளவுக்கு தான் போராடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கணும் அடிக்கணும் அந்த ப்ரெஷரில் அடிப்பாங்க, விக்கெட்டை விட்டுட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி டி டுவெண்ட்டி மேட்ச்சில் நடந்தது. இந்தியா அதுக்கு நடந்து தோல்வி அடைஞ்சாங்க. இந்தியன் டீம் இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு விளைவு இந்தியா ஜெயிச்சுக்கிட்டே இருக்குது. அதனால வந்து இவங்களோட அந்த ஃபார்ம் வந்து வெளித்துக்கு தர மாட்டேங்குது. இந்தியா தோல்வின்னு வரும்போது தான் இவங்களோட இன்ஃபார்ம் இந்த அவுட் ஆஃப் ஃபார்முங்கிறது வெளியிலேயே வருது. இவ்வளோ இந்த அளவுக்கு ஒரு மோசமான ரெண்டு பிளேயர் நம்ம வச்சுக்கிட்டு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி ஏழாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இப்படி ஒரு மோசமான ஃபார்மை வச்சுட்டு அவங்க டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் இந்தியன் டீமுக்காக விளையாண்டாங்கன்னா இந்தியன் டீம் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா டாப் ஆர்டரில் ஓப்பனிங்கில் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்துருப்பீங்க, எஸ்பெஷலி நம்ம ஆசிய கோப்பையிலே வந்து பார்த்துருப்பீங்க, ஒன் மேன் ஒருத்த ஆளாக ஒத்த ஆளாக வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மாவை நம்பி மட்டுமே இந்த ஆசிய கோப்பையை இந்தியா வந்து ஜெயிச்சாங்க. மற்றபடி அந்த மிடில் ஆர்டரில் சொதப்பல், டாப் ஆர்டர் எல்லாருமே சொதப்பல், சூரியகுமார் சொதப்பல், கில் அப்படின்ட்டு இந்தியாவோட பேட்டிங் யூனிட்டை சொதப்பிக்கிட்டு இருந்தது. ஒரே ஆளாக அடிச்சு முடிச்சு நமக்கு வந்து வெல்டு கோப்பையை வாங்கி கொடுத்தாரு ஆசிய கோப்பையை. அதுக்கு வந்து அபிஷேக் சர்மா மட்டும்தான் குறிப்பிட்ட காரணமாக இருந்தது. இந்த மாதிரி டி டுவெண்ட்டிக்குள்ள இந்தியா கண்டினியூவாக ஜெயிச்சுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற நம்ம வந்து பெருமையை எடுத்துக்கலாம். ப்ளஸ் அந்த ஒரு பெருமையிலும் பார்த்தீங்கன்னா பல பல பிரச்சனைகள் இருக்குது. ப்ளஸ் இன்ஃபார்ம் பிளேயரை உள்ளே வச்சு விளையாண்டுட்டு இருக்கோம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக அதாவது கன்சிஸ்டன்ஸாக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் மட்டும்தான் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் இந்தியாவில் வாங்க முடியும். அது இந்தியாவில் நடக்குது. இந்தியாவை நடக்கும்போது இந்தியா இந்த வேர்ல்டு கப்பை வாங்கி கண்டினியூவாக வந்து சாம்பியன் ஆகினா வேறு மாதிரி இருக்கும். அப்படி சாம்பியன் ஆகணும்னா இவங்க கம்பல்சரி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும். பிசிசிஐ எப்படி இவங்களை வந்து நீக்க போகிறது கிடையாது அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக நமக்கு தெரிஞ்சு போச்சு. எதனால அப்படின்னா இவ்வளோ ஃபெயிலியர் ஆயிருக்காங்க. ப்ளஸ் கடந்த இருபது மேட்சஸாக ஃபெயிலியர் ஆயிருக்காங்க. அவங்க இரநூறு ரன் கூட அவங்களால வந்து அடிக்க முடியல ஒரு இருபது மேட்சஸில். அந்த அளவுக்கு ஒரு இன்ஃபார்ம் பிளேயர் வந்து பிசிசிஐ கண்டினியூ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சான்ஸுங்கிறது கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது தெரியுது, அவங்கள நாங்கள் வந்து நீக்க மாட்டோம்ப்பா, அவங்க டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் கம்பல்சரி விளையாடுவாங்க அப்படிங்கிறது பிசிசிஐ ஒரு ஆணித்தரமான ஒரு பதிவாக கொடுத்துருக்க மாதிரி எனக்கு தெரியுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த இவங்க ரெண்டு பேருமே விளையாண்டு தான் அப்படிங்கிற கட்டாயத்தில் வந்து மாட்டிக்கிட்டோம். ப்ளஸ் நல்ல ஒரு ஃபார்மில் இருக்க பிளேயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெஞ்சில் இருக்காங்க. ப்ளஸ் வந்து ஸ்குவாட்லேயே இல்லாமல் இருக்காங்க. ப்ளஸ் அவங்களாம் உள்ளே தூக்கி போட போட மாட்டேங்கிறாங்க. ப்ளஸ் இவங்க வந்து இவங்களுக்கு சான்ஸு தான் இருக்குது. ப்ளஸ் இன்னும் அவுட் ஆஃப் ஃபார்மில் தான் இருக்காங்க. டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நெருங்கிட்டு இருக்கு. ப்ளஸ் இவங்களோட ஃபார்மை இம்ப்ரூவ் பண்ணணும். இதுக்கப்புறம் இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சவுத் ஆப்பிரிக்கா தொடர் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் ஒரே ஒரு தொடர் இருக்குது. அதில் ஒரு அஞ்சு டி டுவெண்ட்டி மேட்ச் இருக்குது. அந்த அஞ்சு டி டுவெண்ட்டிலையாவது அவங்களோட பேட்டிங் ஃபார்மை மறுபடியும் இம்ப்ரூவ் பண்ணி இந்தியா வேர்ல்டு கப்புக்கு நல்லா தயாராவாங்க அப்படிங்கிற நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இல்லை ஏதாவது ஒரு ட்விஸ்ட் வைப்பாங்களா பிசிசிஐ அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்ப்போம். பிசிசிஐ பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் இன்ஃபார்ம் பிளேயர் அவுட் ஆஃப் ஃபார்ம்லேயே இருக்கிறாங்கப்பா. அடுத்த சீரீஸ், அதாவது இதுக்கப்புறம் இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா அகேன்ஸ்ட் ஒரு சீரீஸில் அஞ்சு டி டுவெண்ட்டி விளையாட போகிறாங்க. அதுலேயே ஒரு ஃபோர் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்க, சவுத் ஆப்பிரிக்கா இவங்க இந்த ஹரி சுப்மன் கில் அண்டு சூரியகுமார் யாதவ் ரெண்டு பேர்த்தையுமே நீக்கிட்டு ஒரு குவாலிட்டியான ரெண்டு பிளேயரை இந்தியன் ஸ்குவாடில் வந்து இணைச்சாங்க அப்படின்னா இந்தியன் டீம் இந்த வேர்ல்டு கப்பில் வேற லெவல் டீமாக தெரியும் அப்படிங்கிறது என்னோட கருத்தாக இருக்குது. உங்களோட கருத்தை வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிருங்க. எதற்காக பிசிசிஐ கில் அண்ட் சூரியகுமாருக்கு கண்டினியூவாக வந்துங்கிறது வாய்ப்புங்கிறது கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களுடைய அவுட் ஆஃப் ஃபார்முங்கிறது கண்டினியூவாக தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. இப்படியே போனால் T twenty world cup India வாங்குறது ரொம்ப ரொம்ப சந்தேகம், ரொம்ப ரொம்ப கேள்விக்குறியாயிரும். அப்படிப்பட்ட சூழ்நிலை சூரியகுமார் யாதவ் கில் வந்து இந்தியன் டீமில் ஸ்குவாடில் வேர்ல்டு கப் ஸ்குவாடில் நிலைச்சி நீடிக்கணுமா, இல்லை அவங்க இன்ஃபார்ம் அவங்களோட இம்ப்ரூவ்மெண்ட்டை ஃபார்ம் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுமா, இல்லை அவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே பதிலாக வேறு ரெண்டு பிளேயரை இன்க்ளூடட் ஸ்குவாடில் பண்ணாங்கன்னா நல்லா இருக்குமா அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. மறக்காமல் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிங்கன்னா தான் உங்களை மாதிரி நிறைய நண்பர்கள்ட்ட நம்ம இந்த வீடியோ வந்து போய் சேரும். அதுங்களே ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ப்ளஸ் நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ப்ளஸ் உங்கள் நண்பர்கள் உங்கள் ஃப்ரெண்டு எல்லாத்துக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ப்ளஸ் நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ப்ளே வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ப்ளஸ் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ரிவ்யூ தான் கொடுத்துட்ருக்கேன் இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும். ப்ளஸ் அது உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு தெரிய தெரியுது, எனக்கே தெரியுது. ஏன்னா நம்மளோட வியூஸ் பார்த்தாவே தெரியுது அந்தளவுக்கு வந்து லைக் பண்ணுறீங்க. ப்ளஸ் நிறைய பேர் நம்ம பா நம்ம வீடியோ பார்க்குறீங்க, அதனால தான் சொல்கிறேன். ப்ளஸ் மறக்காமல் இன்னும் புதுசாக வந்த புதுசாக வந்திருக்க நிறைய நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டையும் ஆதரவு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye friends.